வணக்கம். இன்னைக்கு நாம பக்தி பாதையோட உச்ச கட்டத்தை பத்தி பேச போறோம். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, நம்ம புலன்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு உண்மைய நேரடியா தெரிஞ்சுக்கிற ஒரு ஞான பயணம். வாங்க, இந்த ஆழமான விஷயத்துக்குள்ள நாமளும் சேர்ந்து பயணிக்கலாம்.
இந்த ஞான பாதைங்கிறது ரொம்பவே கூர்மையான அறிவுத்திறன் இருக்கிறவங்களுக்கானது. இதோட நோக்கம் கடவுள ஒரு வெளிப்பொருளா தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா நான்கிற அந்த உணர்வையே விரிவுபடுத்தி கடவுளோட இரண்டர கலந்து அந்த கடவுள் தன்மைய நாமளே உணர்றதுதான்.
இங்க ரெண்டு விஷயத்த நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். ஒன்னு பிரம்மம். இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படையான என்னைக்கும் மாறாத ஒரு உண்மை. இன்னொன்னு மாயா. அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியிற இந்த பெயர்கள், வடிவங்கள் எல்லாமே இது நம்மள திசை திருப்புற ஒரு தோற்றம் மட்டும்தான். சொல்லப்போனா பிரம்மங்கிற ஸ்கிரீன்ல ஓடுற ஒரு சினிமா காட்சி மாதிரி தான் இந்த உலகம்.
அப்போ ஒரு கேள்வி வரும், எல்லாமே பிரம்மத்தோட தோற்றம்னா அந்த உண்மைய நம்மால ஏன் நேரடியா உணர முடியல? இது ஏன் இவ்ளோ கஷ்டமா இருக்கு? வாங்க, இதுக்கான விடையத்தான் நாம இப்போ தேட போறோம்.
அதுக்கு காரணம், நாம இந்த உலகத்தோட பெயர்கள்லயும் வடிவங்கள்லயும் மொத்தமா மூழ்கி போயிடுறோம். நான்னா இந்த உடம்பு, நான்னா இந்த மனசு அப்படிங்கிற ஒரு ஆழமான எண்ணத்துல நாம மாட்டிக்கிட்டோம். அதனாலதான் உருவமே இல்லாத அந்த மூலப்பொருளை நாமால புரிஞ்சிக்கவே முடியல. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா, தியேட்டர்ல படம் பார்க்கும்போது நாம அந்த படத்திலேயே மூழ்கிடுவோம் இல்லையா? ஆனா அந்த படம் ஓடுற வெள்ளை திரைய நாம கண்டுக்கவே மாட்டோம். அந்த மாதிரிதான் நாம இந்த உலகம்ங்கிற காட்சியில தொலைஞ்சு போய் பிரம்மங்கிற திரையே மறந்துட்டோம்.
சரி, அப்போ இந்த மாயையெல்லாம் தாண்டி அந்த உண்மைய தெரிஞ்சுக்க ஒருத்தருக்கு என்ன தகுதிகள்லாம் தேவை, அவரோட கருவிப்பெட்டியில என்னென்ன இருக்கணும், அத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த ஞான மார்க்கத்துல பயணிக்கணும்னா ஒரு சாதகர்கிட்ட இருந்து என்னென்ன தகுதிகள் எதிர்பார்க்கப்படுது, ஒருத்தரோட மனசு எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்கணும், வாங்க அத பத்தி விரிவா பார்க்கலாம்.
முதல்ல இந்த 6 குணங்களும் ரொம்ப ரொம்ப அடிப்படை. இதுல புலன்களை அடக்கிறது மாதிரி சுய கட்டுப்பாடும் இருக்கு, அதே சமயம் உலக பொருட்கள்ல உண்மையான சந்தோஷம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதும் இருக்கு. எது உண்மை, எது வெறும் தோற்றம்னு பிரிச்சு பாக்குற திறனை வளர்க்கறதுக்கான ஒரு முழுமையான உள் ஒழுக்க பயிற்சி இது.
அந்த உள் ஒழுக்கம் கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்த 6 தகுதிகள் தேவைப்படுது. இது அறிவு சார்ந்த அர்ப்பணிப்பை காட்டுது. கடவுளை தெரிஞ்சுக்கணும்னு ஒரு தீராத தாகம், ஒரு குரு கிட்ட முழுமையா சரணடையறது, சொல்லிக் கொடுக்கறத உள்வாங்குற கூர்மையான புத்தி, கடைசியா நாம தெரிஞ்சுக்கிட்ட உண்மையே திரும்ப திரும்ப தியானம் செஞ்சு அதை நம்ம அனுபவமா மாத்துற திறமை. இது எல்லாமே இதுல அடங்கும்.
சரி, இந்த தகுதிகள்லாம் ஒருத்தர்கிட்ட வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவரோட பயணம் எப்படி இருக்கும், அந்த செயல்முறை எப்படிப்பட்டதுன்னு இப்ப பார்க்கலாம்.
பாருங்க, இந்த நிலையில ஒருத்தரோட வாழ்க்கை மொத்தமா ஒரே ஒரு நோக்கத்தை சுத்தி தான் இருக்கும். அது கடவுளை அறிவது.
அவங்க செய்யற ஒவ்வொரு சின்ன வேலையும் சரி, பெரிய கடமையும் சரி, எல்லாமே அந்த ஒரு இலக்க நோக்கிய பயணத்தோட ஒரு அங்கமா மாறிடும். வேற எந்த இலட்சியமும் அவங்களுக்கு முக்கியமா தெரியாது.
இங்க பிரார்த்தனைங்கிற வார்த்தையோட அர்த்தமே மாறிப்போகுது. நாம நினைக்கிற மாதிரி வெறும் சடங்குகள் கிடையாது. அவங்களோட உண்மையான பிரார்த்தனையே புனித நூல்களை ஆழமா படிக்கிறது தான். ஒரு தகுதியான குருவோட வழிகாட்டுதல் மூலமா அந்த நூல்களோட உண்மையான உள்ளர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது தான் அவங்களோட முக்கியமான ஆன்மீக பயிற்சியாவே இருக்கும்.
இங்கதான் இந்த பயணத்தோட ஒரு முக்கியமான திருப்புமுனையே இருக்கு. அதாவது பாருங்க, பிரம்மத்தை ஒரு வெளியில இருக்கிற பொருள் மாதிரி தெரிஞ்சுக்க முடியாது. அதுவா இருந்துதான் உணர முடியும். எனக்கு பிரம்மத்தை தெரியும் அப்படிங்கிற நிலையில இருந்து நானே பிரம்மம் அப்படின்னு உணர்றதுதான் இந்த பாதையோட உச்சக்கட்டமே.
ஆஹா, இந்த முழு செயல்முறையும் நாம 3 படிகளா பிரிக்கலாம். முதல் படி குரு கிட்ட இருந்து விஷயங்களை கேட்டறியறது. ரெண்டாவது படி, அப்படி கேட்ட விஷயங்கள்ல இருக்கிற சந்தேகங்களை எல்லாம் நீக்கி தெளிவான ஒரு அறிவை பெறது. கடைசி படி, அந்த தெளிவான அறிவையே தியானம் செஞ்சு அத அசைக்க முடியாத ஒரு நேரடி அனுபவமா மாத்திக்கிறது.
இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த பயணத்தை முடிக்கும்போது அதுக்கு என்ன பரிசு கிடைக்கும்? அந்த ஞானத்தோட சிகரத்தை அடைஞ்சா என்ன நடக்கும்? அதோட இறுதி பலனை பத்தி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம்.
இதோட இறுதி பலனை இதை விட சிம்பிளா ஆனா ரொம்ப ஆழமா சொல்லவே முடியாது. பிரம்மத்தை யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க பிரம்மமாவே ஆயிடுறாங்க. அங்க அறிபவன், அறிவு, அறியப்படும் பொருள்னு மூணுமே ஒன்னாயிடுது. அவ்வளவுதான். இப்படி ஒன்னானதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? எல்லா விதமான துன்பங்கள், கவலைகள், பயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. வாழ்க்கை முழுமையான, எந்த நிபந்தனையும் இல்லாத ஒரு பேரானந்தமா மாறிடும். இதுதான் இந்த ஞான பாதையில கிடைக்கிற ஒரு மகத்தான பரிசு. கடைசியா உங்களுக்காக ஒரு கேள்வி. நம்ம பாக்குற, கேக்குற, உணர்ற இந்த பெயர்கள், வடிவங்கள் எல்லாமே ஒரு தோற்றம் மட்டும்தான்னா, இந்த தோற்றத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த நிஜமான யதார்த்தம் எதுவா இருக்கும்? அதை நாம ஏன் இதுவரைக்கும் கவனிக்காம இருக்கோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.